செத்த மீனை சுத்தமாக கழுவி அரைச்ச மசாலாவில் புரட்டி எடுத்து சுட்டு சாப்பிட்டா சும்மா டேஸ்ட்டு ஜம்முன்னு இருக்கும். அதுக்கு எட்டு வரமிளகா, கொத்தமல்லி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. இப்போது இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது பட்டை, லவங்கம், பெருஞ்சீரகம், கசகசா இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணுங்க. இதெல்லாம் நல்லா அரைப்பட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பத்து சேர்த்து நல்லா அரைச்சிக்கணுங்க. இப்போது கருவேப்பிலை மூணு கொத்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெடியான மசாலாவெல்லாம் ஒன்று சேர்த்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான அடுப்பு செய்யலாங்க. அதுக்கு முதல்ல ஒரு ஜான அளவுக்கு குழி பறிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம அடுப்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த ஒரு கிலோ ஜிலேபி மீனை கழுவிக்கலாங்க. இந்த மாதிரி கழுவுக்குள்ளே அதில் இருக்க அழுக்கெல்லாம் நல்லா க்ளீனாக போகுங்க. ஒரு டைம் இல்லைனா ரெண்டு டைம் கழுவுனா போதும். இது ஏற்கனவே க்ளீன் பண்ண மீன் தாங்க, அதனால் ஒரு டைம் தான் கழுவுனேன். இப்போ மீனெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவியாச்சுங்க. இப்போது ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலாவில் ஒரு முட்டை, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா அரை லெமன் பிழிஞ்சு விட்டு நல்லா அதையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. இந்த மசாலாவில் நம்ம சேர்த்த முட்டை, உப்பு, லெமன் ஜூஸு இதெல்லாம் நல்லா கலக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கணுங்க. இப்போ பிசைஞ்சு வச்ச மசாலாவை மீன் மேலே நான் ஃபுல்லாக தடவிக்கலாம். மீனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி மசாலா தேய்ச்சிக்கணுங்க. மீனில் உள்ளே படுற மாதிரிலாம் மசாலாவை தேய்ச்சிக்கணுங்க. மேலே மட்டும் தேய்ச்சா பத்தாது, உள்ளே மசாலா தேய்ச்சா தான் உள்ளே இருக்கிறதுக்கும் சேர்த்து மசாலா படும். மசாலா பூசின மீனை டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டுருவோம். நமக்கு இப்போ நாலு கவக்கோல் தேவைப்படுது, அது வெட்டிக்கலாங்க. இது எதுக்காகன்னு நீங்கள் யோசிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நம்ம கிரில் வைக்கிறதுக்கு தேவையான ஸ்டாண்டு தாங்க இது. இப்போ நாலு கவக்கோலும் ரெடி ஆயிடுச்சுங்க. அது நாம் ஃபிக்ஸ் பண்ணிப்போம் அடுப்புக்கிட்ட. இந்த நாலு குச்சியும் சமமாக இருக்க மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. மேலே கீழே இருந்தால் கிரில் கரெக்டாக உட்காராது. இப்போ விறகு வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க.
இப்போ நம்ம மீன் சுட தேவையான கிரில்லையும் வச்சுக்கலாம். இப்போது மசாலாவில் ஊறின மீனையெல்லாம் கிரில் மேலே போட்டு சுட்டுக்கலாங்க. ஆப்போசிட் சைடும் நல்லா திருப்பி போட்டு மீனை சுட்டுக்கணுங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். இப்போது தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கலாங்க. எண்ணெய் எல்லா சைடும் படுற மாதிரி தேய்ச்சிக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம ஃபிஷ் தந்தூரி ரெடி. மீனை பார்க்கவே இவ்வளோ சூப்பராக இருக்கே, டேஸ்ட் பண்ணால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஜிலேபி மீனில் முள் அதிகமாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கக்குள்ளே பார்த்து கொடுக்கணும். பிரணேஷ் குட்டி வேறு நம்மளுக்கு எப்போ கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆர்வமாக பார்த்துட்ருக்கான்.
Fish tandoori super.